வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. Grandline ஊராட்சி விஷ்ணு நகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை பௌர்ணமி விழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியம் கிராண்ட்லைன் ஊராட்சி விஷ்ணு நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு சித்திரை பௌர்ணமி விழா ஆலய நிர்வாகத் தலைவர் லெனின் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணபதி பூஜையுடன் நூத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் சிரசையில் பால் குடம் சுமந்தபடி விஷ்ணு நகரில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளத்துடன் சென்று பின்னர் அம்மனுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் கமுதி அரசு, வார்டு உறுப்பினர் லோகேஸ்வரி கார்த்திக், சங்க செயலாளர் ராமச்சந்திரன், பொருளாளர் தினேஷ், சங்க ஒருங்கிணைப்பாளர் சிவகரன், துணை செயலாளர் மாடசாமி, முருக கணேஷ், வெங்கடேசன், யுவராஜ், கிருபாகர், சண்முகம், கிருஷ்ணதாஸ், செல்வகுமார், விமல், சிவகுமார், ஞானசேகர், சம்பத், கோபாலகிருஷ்ணன், ராமன், ரவி உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கினர்.
வணக்கம். இந்த மூணாவது வருஷம் சித்ரா பௌர்ணமி விழா வந்து விஷ்ணு நகர் பகுதியில் இருக்க முத்துமாரியம்மன் கோயிலில் நடந்திருக்கு. இது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. இப்போ காலையில் எல்லாரும் பால் குடம் எடுத்து பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி, ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அபிஷேகம், நெய் அபிஷேகம் எல்லாம் பண்ணி இப்போ வந்துட்டு பிரசாதம் நடக்குது. அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடந்துச்சு. இந்த வருஷம் எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும்னு வாழ்த்துறேன்.
Yeah.